நான் இன்றைக்கி வெண்டைக்காய் fry பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. அரை கிலோ வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணி துணியில் ஆற போட்டு அது ஆறினப்புறம் சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். வெண்டைக்காய் fry செய்யறதுக்கு வாணலியில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன்.
ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம். இப்போ கடுகு வெடிச்செடுத்து அதோட வெண்டைக்காயை சேர்த்துடலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன்.
இதை அடுப்பை குறைச்சிட்டு சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருக்கணும். இதோட மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலரி விடணும். எண்ணெய் குறைஞ்சதுன்னா அதோட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கணும்.
மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்க்குறேன்.
இதோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலரி விட்டுடணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ வெண்டைக்காய் கறி பாதி வதங்கி இருக்கு பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்துருக்கு.
அதோட காரப்பொடி முக்கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போது
இப்போ நல்லா கலரி விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ வெண்டைக்காய் கறி ரெடி ஆகிடுது. இதை சாதத்தோட தொட்டுன்னு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு கூட இதை தொட்டுக்கலாம். சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.